Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதரை வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குகிறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் கூற இருக்கும் விஷயம் என்னவென்றால் sevvai peyarchi palangal. நவ கிரகங்களிலே படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாயாக கிரகம் இன்று முதல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். மகர ராசின்றது செவ்வாய் உச்ச வீடு. மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உச்சம், உச்சம் என்றால் சக்தி அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த செவ்வாய் பகவானுக்கு ஏற்கனவே அவர் படைத்தளபதி, போர் வீரன், கம்பீரமானவன், பூமிகாரகன் அப்படி சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இன்னும் சக்திகள் அதிகமாக பெற்று அந்த ராசியிலே விளங்கப் போகிறார். அது வரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதி வரை அங்கே வீற்றிருக்கப் போகிறார். சரியாக ஒரு 38 நாட்கள், 1.5 மாத காலங்கள் அவருடைய பயிற்சி என்பது சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே 38 நாட்கள் அந்த ராசியிலே வீற்றிருக்கப் போகிறார். அவர் உச்சம் பெற்று அந்த மகர ராசியில் வீற்றிருக்கும் பொழுது பலவிதமான மக்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. எப்படி விலகப் போகிறது என்றால், இதுவரை அரசாங்கம் மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் இருந்து வந்த காலம் போய் இப்பொழுது மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் முன்வந்து மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை அறிவிக்கும், அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதனல்லாமல் நமது இந்திய அரசாங்கத்திலே பாதுகாப்பு நலன் கருதி பல வகையான முயற்சிகளை செய்து நம் நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு வழிவகை செய்வார்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மக்களிடையே நிலவி வந்த போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு எல்லாமே குறையும், எல்லாமே குறையும். அதன் பிறகு பார்த்தீர்களானால் அந்த இந்திய நாட்டு அரசாங்கத்தின்படி பாதுகாப்பு நலன் கருதி நிறைய விஷயங்கள் தேவையான, இப்போது போர் வந்தால் என்ன செய்யலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள். அதனுடைய பலன் இப்போது நடக்கப் போகிறது. இதுவுமல்லாமல் செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதினால் பூமியிலே விளையக்கூடிய தானியங்கள் நன்றாக வளர்ச்சி பெறும். அந்த தானியங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். காய்கறிகள் நிறைய விவசாயத்தால் வளர்ச்சி ஏற்படும். விலைவாசிகள் சற்றே குறைய ஆரம்பிக்கும். விலைவாசி கொஞ்சம் கொஞ்சம் நல்லது தானே, நல்ல மக்களுக்கு நல்லது தானே. அதனால் அந்த செவ்வாய் பகவான் மகராசியில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி நற்பலன்கள் நடக்கும். நற்பலன்கள் மட்டும் நடக்காமல் சில கெட்ட பலன்களும் நடக்க இருக்கிறது. அது எப்படி என்னவென்றால், நன்றாக கேட்டுங்க. ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம். வீட்டில் வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்று மகராசி இருப்பதால் அது விளைவு விபரீதமாகும், சண்டையில் போய் முடியும். வாக்குவாதங்கள் சண்டையில் போய் முடியும். இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. வீட்டில் இருப்பவங்களும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். பொது மக்களும் வெளியில் போயிட்டு வரும்போது எந்த ஒரு சண்டை வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி சாதாரணமாக நினச்சிட்டு வந்துடணும். அதை பெருசு பண்ணக்கூடாது. அரசாங்கமும் பெருசு பண்ணக்கூடாது, அரசியல்வாதிகளும் பெருசு பண்ணக்கூடாது, கலைஞர்களும் பெருசு பண்ணக்கூடாது. முக்கியமான நபர்களாக விளங்கக்கூடிய விஐபி இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த காலத்திலே வரக்கூடிய வாக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை திசை திருப்பி விட்டணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்துன்னு போகணும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரணும். இப்படி பண்ணிங்கனாங்கன்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு குறைந்து பிரச்சனைகள் மறைந்து சுபீட்சமாக நாட்டு மக்களும் எல்லோரும் இருப்பார்கள் என்று சொல்லி இப்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் இப்போது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை கூற இருக்கிறேன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்படுடைய பலாபலன்களை தான் இப்போது சொல்ல இருக்கிறேன். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அதுவுமல்லாமல் 12, 3, 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படக்கூடும் என்ற வகையிலே தான் இப்போது நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக 9ஆம் இடத்திலே செவ்வாய் வந்திருக்கும் போது அது மகரத்தில் உச்சம் பெற்று விளங்குகிறார். உங்களுடைய தந்தையார் உடல்நலம் கொஞ்சம் சிறிது நலிவுற்று இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது உங்களுக்கு வர வேண்டிய மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இதனால் ஏற்படக்கூடிய அமைப்பு நிகழ இருக்கிறது. இதுவுமல்லாமல் அந்த 9இலே செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் வந்து, பாக்கியம்னா ஒரு நம்மளுக்கு ஒரு கேட்டிருப்போம், ஒரு உதவி கிடைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அது கொஞ்சம் தாமதமாக ஏற்படும். தாமதங்கள் ஏற்படுவது பரவாயில்ல, ஏனென்றால் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடியது ஒரு 1.5 மாத காலங்கள் தான், அதனால் அது சீக்கிரம் போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் நான் முடிவில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதுமல்லாமல் இந்த செவ்வாய் பகவான் பார்வை பலங்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வண்டி வாகனங்களால் சில அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சிறு சிறு அடிதடிகள், அடிகள், காயங்கள் இப்படி ஏற்படும். அதனால் பயணங்கள் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இதுமல்லாமல் வெளியூர் வெளிநாடு தொடர்பு உள்ளவர்கள் கொன்று சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதன் மூலம் தொழில் நடத்துபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு வரக்கூடிய லாபங்கள் குறைவாக இருக்கும். இதுவும் அல்லாமல் தாம்பத்திய அந்யோன்யம். தாம்பத்திய அந்யோன்யம்னா கணவன் மனைவி உறவு தான் சொல்லக்கூடாது. அப்போது அது கொஞ்சம் குறைவாக ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, அதிகமாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்க்கல் நல்லது. இது மாதிரி பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அந்த மூன்றாம் இடத்தை பார்ப்பதினால் தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி இதெல்லாமே சிறப்பாக கிடைக்க போகுது. அந்த பார்வை பலனால் உங்களுக்கு பாருங்கள், இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். ஏற்கனவே அவர்கள் பிடிவாத குணம் உள்ளவர்கள் தான். எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு தான் உண்டலன்னு ஒரு வழி பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசிக்காரங்க இப்போ தைரியமாக இறங்கலாம். தைரியத்தால் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வெற்றி பெறும். உங்களுடைய திறமை வெளிப்படும், உங்களுடைய பலம் எளிதில் விளங்கப்படும். இதை மாதிரிலாம் நல்லா உங்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க, யாருன்னு தெரிஞ்சுப்பாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இது வரைக்கும் தெரியாமல் இருக்கலாம், இப்போ தெரிஞ்சுப்பாங்க. அப்போது ஆஹா, அவர் இது மாதிரி முடிக்கக்கூடிய ஆள் தான்ப்பா, இது வரைக்கும் எனக்கு தெரியாமல் போச்சே அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போது அப்பேற்பட்ட அந்த பலம் தகுந்த காரணத்தோடு உங்களுக்கு வந்து கைக்கூடி வரும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்றால் முருகரை அனுதினமும் வழிபட்டு வரணும். இது வரைக்கும் எப்படியோ முருகா முருகா சொல்லலாம், காலையில் முருகா சொல்லலாம், சாயந்தரம் முருகா சொல்லலாம், எப்பயுமே முருகா முருகா சொல்லிட்டு வரலாம். அது இல்லாமல் அவருடைய மந்திரத்தை உச்சரித்து வரலாம். ஓம் சுப்பிரமணியாய வித்மகே தேவசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத், இந்த மாதிரி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஓம் சரவணபவ சொல்லலாம், முருகா சொல்லலாம். உங்களுக்கு எப்படிலாம் அழைக்கணும்னு தோணுதோ நாமாக்கள் தான் வலிமை கூட்டக்கூடியது. இறை நாமாக்கள் மிகவும் வலிமை கூட்டக்கூடியது. அதனால் அந்த நாமாக்களை சொல்லி வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் சொல்லிட்டு அடுத்ததாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்தை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் வந்து வண்டி வாகனங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் புது வண்டி, அந்த பழைய வண்டி இருந்திருக்கும், அதை நீங்கள் மாற்றிட்டு புது வண்டி வாங்கலாம். நாலாம் இடத்தை பார்க்குறதுனால புது வண்டி வாங்கலாம். வீடு கட்டி முடிக்கப்பட்டு நிறைவேறாமல் இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் சொல்கிறேன். அந்த கட்டி முடிக்கப்படாமல் இருப்பவர்கள் மட்டும் அதை இப்போது நிவர்த்தி செய்யலாம். அதுக்குண்டான உதவி கிடைக்கும். முழுசாக முதல்ல ஆரம்பிக்க வேணாம். கட்டி முடிக்கப்பட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் தான் சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் அதை நீங்கள் நல்லா கவனமாக கேட்டுக்கணும். பாதியில் இருக்கிற வீட்டை வந்து கட்டி முடிக்கலாம், அதுக்குண்டான நேரம் இப்போ வந்திருக்கு. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அது இல்லாமல் உங்களை விட்டு விலகி செஞ்சுருப்பாங்க இல்லையா நண்பர்கள், உறவினர்கள், அதுதான் அவங்க வந்து திரும்பி வருவாங்க. ஏதோ ஒரு காரணத்தெல்லாம் சண்டை போட்டு விலகியிருப்பாங்க. அவங்க வந்து அவங்களே ஃபோன் பண்ணி பேசுவாங்க, அவங்களே திரும்பி வருவாங்க. அதுக்குண்டான நேரங்காலம் வரும்போது எல்லாமே நடக்கும். அப்போது அந்த வகையில் அந்த விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். இதுதான் ஒரு பழமொழியே சொல்லியிருக்கு. விரும்பி சென்றால் விலகி போகும், விலகி சென்றால் விரும்பி வரும். இது சொல்லியிருக்கு. அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லிட்டு போன பழமொழி தான் இது. அதன் வகையிலே அந்த ரிஷபராசிக்காரனுக்கு உங்களை விட்டு சென்ற நண்பர்களாக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் திரும்பி வருவார்கள். அப்போ கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தானே. அவங்கள திருப்பி ஒரு நல்லது நடக்கும். அது மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்திப்பீங்க அவங்கள. உங்களால் அவங்களுக்கும் அவங்களால் உங்களுக்கும் நன்மைகள் தான் நடக்கும். இதெல்லாம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இது இல்லாமல் அந்த சொன்ன இல்லையா, நம்மளுடைய தாயாருடைய உடல்நலத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். தாயாருடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பப்போ உடனுக்குடன் பார்த்துக்கிட்டா நல்லது தானே. உடனே கொஞ்சம் விட்டுட்டாங்கன்னா எந்த ஒரு நோயாக இருந்தாலும் பெருசாகிடும். ஆரம்பத்திலே பார்க்கும்போது கண்டிப்பாக அது குணப்படுத்த முடியும். அப்போது தாயாருடைய உடல்நிலையும் பார்த்து சரி பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து ரிஷபராசிகள் உரிய பலன்களாக சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முருகன்லேயே அழகான தோற்றமளிப்பான் இல்லையா, அழகான தோற்றமளிக்கக்கூடிய முருகன், சௌந்தரியமாக இருக்கக்கூடிய அந்த முருகன் எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி வந்தால் நல்லது. ராஜ அலங்காரம், நல்லா அலங்காரமாக இருக்க முருகனை வணங்குங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாம் அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய முருகன். எப்படி நம்ம பெருமாள் வந்து அலங்கார பிரியன் சொல்கிறோம் இல்லையா, சிவனை வந்து அபிஷேக பிரியன் சொல்லுவோம், பெருமாள் வந்து அலங்கார பிரியன் சொல்லுவோம். அந்த மாமனுடைய மருமகன் தானே முருகன். அதனால் அந்த முருகன் அழகான தோற்றமளிக்கும் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா 11 தீபங்கள் ஏற்றி வர வேண்டும். 11 நெய் தீபங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு 11 நெய் தீபங்கள் ஏற்றி வரணும். ஏற்றி வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைலாம் தீரும். இந்த செவ்வாய் பயிற்சியால் நல்ல பலன்கள் தான் ஏற்பட போகுது. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனித்து நடந்துக்கணும். கெட்ட பலன் பார்க்கும்போது தாயாருடைய உடலில் கொஞ்சம் நலிவு பெறும். வண்டி வாகனம் கொஞ்சம் எச்சராக இருக்கணும். அடித்தடி படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதனால் எல்லா வகையிலுமே இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏற்றமாக இருக்க போகிறாரு. பணம் பல வழியில் வந்து சேரும். அதுதான் வருமானம் வந்து கண்டிப்பாக கூடும் ரிஷபராசிக்காரங்க. அதனால் எது வேணாலும் பண்ணிக்கலாம். பணம் வந்து பத்தும் செய்யும். அந்த பணம் வந்த உடனே நீங்கள் எல்லாமே விஷயத்தில் நீங்கள் நிறைவாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால் இந்த செவ்வாய் பயிற்சி நடக்கும்பொழுது அந்த நான் சொன்ன பலனெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணிவிட்டு பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் அழகு தோற்றத்தோடு அலங்கார தோற்றத்தோடு இருக்கக்கூடிய முருகரை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா நன்மை வழங்கும்னு சொல்லிட்டு அந்த கிருத்திகை, சஷ்டி, இது மாதிரி செவ்வாய், இது மாதிரி கிழமையெல்லாம் முருகரை வாங்கிட்டு வரலாம். அது எப்பயுமே சொல்லிட்டு வரலாம். கந்த சஷ்டி கவசம், அப்புறம் சண்முக கவசம், இது மாதிரி அதெல்லாம் பாராயணம் பண்ணிட்டு வரலாம். முருகருடைய திருப்புகழ் அது பண்ண இன்னும் ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும்னு சொல்லி இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்களுக்கு மேக்சிமம் நன்மையை தான் செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல என்னுடைய உபாசன தேவனா மகாவாரை நான் வணங்கிறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மிகி சண்டகஸ்தாய் திமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிபூர்ண கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.